ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டக்கு டக்குன்னு அண்ணா சீரியலில் நடக்கும் விறுவிறுப்பான திருப்பங்கள். நேற்றைய எபிசோடு எப்படி போயிட்டு இருந்துச்சுன்னா வந்து பாக்கியம் வந்து வருவாங்க. பாக்கியமும் வந்து சிவபாலனும் வந்து வந்து இந்த வீட்டில் வந்து கூப்பிட வருவாங்க இசக்கி. ஆனால் இசக்கி வந்து கிளம்புறதுக்கு தயாராகிடுவாங்க சண்முகத்துக்கு சொல்லாமையே. சண்முகம் வந்து கரெக்டாக வந்துடுவார். சண்முகம் வந்ததுக்கப்புறம் என்னெல்லாம் பண்ணுறீங்க, ஏன் இப்படி கிளம்பி நிற்கிறீங்க, இது மாதிரி சொல்லுவாங்க பாக்கியம். ஏன்டா நான் உனக்கு வந்து அம்மா தானே, நான் வந்து இவங்களை கூட்டிகிட்டு போய் நான் பார்த்துக்கிறேன், பரணி வந்து வெளிநாடு போயிட்டா இவளை யார் பார்த்துக்கிறதுன்னு சொல்லுவாங்க. நான் என்ன செத்தாக போயிட்டேன், நான் வந்து பார்த்துக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் கேட்காத பாக்கியம் வந்து நான் கண்டிப்பாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவேன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து சண்முகம் வந்து வீட்டுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போக முடியாது, இங்கேருந்து வேணுமா பார்த்துக்குங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம் பிரச்சனையாக ஓடிட்டு இருக்கு. மறுபக்கம் வந்து இசக்கிட்ட வந்து இசக்கியும் வந்து பரணியும் பேசிகிட்டு இருக்காங்க. இசக்கிக்கு வந்து பரணி வந்து மருதாணி வச்சு விட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து இசக்கி சொல்கிறாங்க, ஏல பரணி, உனக்கு வந்து நான் ஒன்று கேட்பேன், நீ வந்து என்னை தப்பாக எடுத்துக்கூடாது பரணின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை கேட்ட பரணி வந்து நீ சொல்லு, நீ சொல்லு இசக்கி, நான் ஒன்று போய் தப்பாக எடுத்துப்பேனான்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அப்போ வந்து இசக்கி வந்து பரணிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, ஏன் எல்லாத்துக்குமே வந்து குழந்தை பெற்றுக்கிறன்னு ஆசை இருக்கும், கல்யாணம் ஆயிடுச்சவே, அதாவது ஒரு பொண்ணுன்னாவே குழந்தை பெற்றுக்கணும்னு நினைப்பாங்க பரணி. ஆனால் வந்து நீ உனக்கு ஏன் அந்த ஆசையே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதை கேட்ட பரணி வந்து ரொம்பவே கண் கலங்கி அழுவாங்க. என்னெல்லாம் என்னை பார்த்து இப்படிலாம் சொல்கிற, ஆனால் வந்து நான் அப்படிப்பட்ட பொண்ணா, எல்லா பெண்ணுங்களுக்குமே வந்து குழந்தைனா வந்து அவ்வளோ இஷ்டம். ஆனால் வந்து குழந்தை பெற்றுக்க இஷ்டம் இல்லாதவங்க வந்து யாருமே இருக்க முடியாது. அப்படி என்னை பார்த்து நினச்சிட்டியான்னு கேட்குறாங்க. இல்லை பரணி, நான் உன்னை வந்து அப்படி நினைக்க கிடையாது, இல்லை உனக்கு வந்து விருப்பம் இருக்கான்னு தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எனக்கு வந்து விருப்பம் இருக்கான்னு என்னை பார்த்து கேட்குறியா, எனக்கு மட்டும் விருப்பம் இல்லாமல் இருக்குமான்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து இப்போ வெளியில் நின்று கேட்டுட்ருக்காங்க சண்முகம். சண்முகம் வந்து ரொம்பவே வந்து கண் கலங்கிடுறாங்க. ஆனால் வந்து பரணி சொல்ல போகிற ஆன்சரில் வந்து ரொம்பவே வந்து சண்முகம் வந்து ஆடி போயிடுறாங்க. அப்படி பரணி என்ன சொல்கிறாங்கன்னா, இசக்கி எனக்கு வந்து குழந்தை பெற்றுக்கணும்னு ஆசை இருக்குது, 1 இல்லை 2 இல்லை 4 குழந்தைங்களை பெற்றுக்கணும். ஒரு குழந்தை வந்து ஆம்பளை பையனாக இருக்கணும், ஃபஸ்ட்டு பிறக்கிற குழந்தை வந்து ஆம்பளை பையனாக இருக்கணும், அது வந்து அப்படியே சண்முகம் மாதிரியே குட்டி சண்முகமாக இருக்கணும், ரவுடி மாதிரியே அவன் வளரணும், அவனை வந்து எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் அவனை வளர்க்கணும், அப்படியே சண்முகம் மாதிரியே வளரணும்னு சொல்லுவாங்க. செகண்ட் வந்து பொண்ணு பிறக்கணும், பொண்ணுக்கு பேருக்கு வந்து சூடாமணின்னு பேர் வைக்கணும், சூடாமணின்னு பேர் வச்சு அவங்கள வந்து நல்லபடியாக வளர்க்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை கேட்ட சண்முகம் வந்து ரொம்பவே அழுவார். மூணாவது குழந்தை பிறக்கணும், அதே மாதிரி வந்து குட்டி சிவபாலனாக பிறக்கணும், குட்டி சிவபாலனாக பிறக்கணும், சிவபாலன் எப்படி எவ்வளோ நல்லவன் தெரியுமா, சிவபாலனாக பிறக்கணும். நாலாவது வந்து பாக்கியமாக பிறக்கணும்னு சொல்லி ரொம்பவே அவங்க மனசில் இருக்கிறதையெல்லாம் போட்டு கொட்டிகிட்டு இருப்பாங்க. இதையெல்லாம் கேட்ட சண்முகம் வந்து ரொம்பவே அழுது புலம்புவார், ரொம்பவே அழுதுருவார். இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேனே, கண்டிப்பாக வந்து பரணியை வந்து அமெரிக்கா போகிறதுக்கு வந்து நான் எந்த தடங்களும் சொல்லக்கூடாது, அவளை நல்லபடியாக வந்து அமெரிக்கா அனுப்பி வைக்கணும்னு சொல்லி ரொம்பவே வந்து முடிவு பண்ணியிருப்பாங்க.
அதுக்கப்புறம் சண்முகமும் பரணி வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து பரணி உனக்கு என்ன வேணுமோ கேளு, நான் செஞ்சு தரேன், ஆனால் என்னை பற்றி யோசிக்கிறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்பவே சண்முகம் வந்து அழுகிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. அதை கேட்ட பரணி வந்து ரொம்பவே அழுவாங்க. என்னென்ன நடக்க போகுது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் படுத்த மறக்காமல் லைக் பண்ணுங்க. நன்றி.